அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது அம்பாள் ஆலயத்தில் ஆடிப்பூர மகோற்சவத்திற்கு இன்றைய தினம் உபயமாக வந்த பொருட்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பொருள்ன்றதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக காட்டியிருக்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இது வைர தாலி அப்படி சொல்லுவாங்க. வைரம் இல்லை, கவரிங் தான். கவரிங்லேயும் கல் பதிச்ச அற்புதமான ஒரு தாலி செட்டு. அதுக்கப்புறம் கர்ணபத்திரம் அப்படி சொல்லுவாங்க, கர்ணபத்திரம் ஒரு செட்டு. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு சாத்துறதுக்காக ப்ளூ கலரில் ஒரு புடவையும் ஆரஞ்சு கலர் மெரூன் கலரில் ஒரு புடவையும் வாங்கியிருக்காங்க. இது போக கல் பதிச்ச ஆரம் மூணு செட்டு, மங்கள நான் திருமாங்கல்ய சரடு, வளையல் ரெண்டு ரோலு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபெல்லம், முந்திரி பருப்பு, நாட்டு சர்க்கரை, கிஸ்மஸ் பழம், இதெல்லாமே நமக்கு இன்னைக்கு. இந்த புடவை வந்து இந்த வேல்முருகன் ஜவுளி கடை மதுரையில் தான் எடுத்தோம். அது போக இந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் ஸ்டோர், குன்னத்தூர் சத்திரத்தில் முருகன் ஸ்டோர். இவர் தான் யூடியூப்பில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க ஸ்டோர். சாமிக்கு உண்டான பொருட்கள் அனைத்துமே இவர் கடையில் கிடைக்கும். முடிஞ்சால் அங்கே போய் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொருட்கள் அனைத்துமே, அந்த சாமி பொருட்கள் அனைத்துமே அவரோட கடையில் தான் வாங்கினது. அதில் ஸ்பெஷல் பார்த்திங்க அப்படின்னா இந்த தாலியை தான் சொல்லியிருப்பார் வீடியோவில். இது வந்து பதினஞ்சு பவுன் வைரத்தாலி அப்படி சொல்லி சொல்லியிருப்பார். அங்கே போனீங்கன்னா ஒவ்வொன்றும் அழகழகாக இருக்கும். அப்பேற்பட்ட கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒவ்வொரு பொருட்களையுமே வச்சுருப்பாங்க. பார்த்திங்க அப்படின்னா வளையல் அம்பாள் ஆடிப்பூர வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக அம்பாளுக்கு சாத்தக்கூடிய வளையல் ரெண்டு ட ரெண்டு ரோல் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு சாத்துறதுக்காக இந்த கிரீடம் சுமார் ஒரு த்ரீ தௌசண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். Three thousand six hundred eighty rupees. நல்லா அழகாக கற்கள் பதிச்சு அம்பாளுக்கு அம்பாளுக்கு அற்புதமாக சாத்துறதுக்காக அந்த கிரீடங்கள் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ஒரு கிரீடம் பார்த்திங்க அப்படின்னா பித்தளை கிரீடம். இது நார்மல் டேஸில் அம்பாளுக்கு சாத்துறதுக்காகவும், காப்பு கட்டும் பொழுது அமாவாசை அன்னைக்கு அம்பாளுக்கு காப்பு கட்டுதல் நடைபெறும் ஆடிப்பூர நிகழ்ச்சிக்காக. அன்னைக்கு காப்பு கட்டுறதுக்காக இந்த ஒரு கிரீடமும் அன்னைக்கு சாத்த போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திருப்பாத கொலுசு, வெள்ளியில் வெள்ளியை போன்ற ஒரு கொலுசு கொலுசு செட்டு ஒன்று அம்பாளுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கல் வச்ச ஆரம் மூணு செட்டு, இது எல்லாமே வளகாப்பு அன்னைக்கு சாத்துறதுக்கு அப்படி சொல்லி நமக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் மஞ்சள் நான், மஞ்சள் கயிறு, குங்குமம், சரடு எல்லாம் சேர்த்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இது அந்த கடைக்கார் எனக்காக, நம்ம வாடிக்கையான அந்த கஸ்டமருங்கிறதுனால நமக்காக இந்த வஸ்திரத்தையும் இலவசமாக கொடுத்துருக்காரு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அம்பாளுக்கு புடவை. புடவை பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமான புடவை, நல்ல ஒரு புடவை. பார்டர்லாம் சூப்பராக இருக்கும். பார்டர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்ரு அப்படிப்பட்ட ஒரு பார்ட்ரு.
உள்ளேயே சட்டை துணி இருக்கிற மாதிரி நல்லா அற்புதமான கலர். ரொம்ப விரிச்சா அசிங்கமாகிடும், அப்புறம் திரும்ப கட்டும்போது ரொம்ப சிரமமாயிடும்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இப்படி காட்டுறேன். அற்புதமான சேலை. பார்டர் பாருங்கள், அப்படியே தக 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 தகன்னு மின்னுது. நல்ல அற்புதமான சேலை. அம்பாளுக்கு இதை காப்பு கட்டுற அன்னைக்கு சாத்துவேன்றதை நினைக்கிறேன். அம்பாள் உத்தரவாதம் தான் இருக்குது. காப்பு கட்டுற அன்னைக்கு இந்த புடவையை சாத்த சொல்லி நமக்கு ஒரு உத்தரவாயிடுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ கலரில் ஒரு புடவை, பிரிக்க முடியல. பார்டர் பாருங்கள், ரொம்ப அழகாக உள்ள ரெட் கலர் ஜாக்கெட் பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது. அற்புதமான ஒரு புடவை பாருங்கள். அம்பாளுக்கு அவங்க ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அப்படி ரசித்து ரசித்து எடுக்கிறாங்க ஒவ்வொரு புடவைகளையும். பாருங்கள், டிசைன் பாருங்கள், அப்படி விளக்குகள் மாதிரி டிசைன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தாலி, அந்த கடைக்காரர் சொல்லுவார் பதினஞ்சு பவுன் தாலி அப்படி சொல்லுவார். பதினஞ்சு பவுன் தாலி. அங்கே பாருங்கள், கல் வச்சு அற்புதமாக இருக்கும். கிரீடம், ரெண்டு பக்கம் காசு, அப்புறம் மாயிலை, மீனாட்சி சொக்கநாதர் தாலி. அந்த செயினே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கர்ணபத்திரம்னு சொல்லுவாங்க. அம்பாள் காதுக்கு சாத்தக்கூடிய ஒரு கர்ணபத்திரம், ரெண்டு செட்டு, ரெண்டு பக்கமும் சாத்துறதுக்கு. இதெல்லாம் சாத்தி அம்பாள் உட்காந்தாலும் அப்பா அற்புதமாக இருக்கும். சாத்தின வீடியோவும் சாத்தக்கூடிய வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒரு பக்தி நிகழ்ச்சியான ஒரு விஷயந்தான். இந்த முருகன் ஸ்டோர் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் குன்னத்தூர் சத்திரத்தில் இருக்குது. அங்கே போனால் எல்லா பொருட்களுமே நம்ம வாங்கிக்கலாம். கடை எண் வந்து நூற்றம்பத்தாறு அப்படின்ற நம்பர் தான். யூடியூப்பில் இவர் தான் சுவாமி சிலைகள் விற்கிறதுல ரொம்ப ட்ரெண்டிங்கானவர். அப்புறம் இந்த புடவை வந்து வேல்முருகன் ஜவுளி கடை, அந்த மதுரையில் தான் ஏழு கடல் தெரு அப்படின்ற இடத்துல இருக்குது. அங்கே தான் எடுத்தோம். புடவைகளும் ரொம்ப நல்லது, நல்லா தான் இருக்குது, அற்புதமாக அழகாக இருக்குது. போக அம்பாளுக்கு அன்னைக்கு பிரசாதத்துக்காக ஒரு கிலோ மண்டை வெல்லம், பாதாம் பருப்பு, பாதாம், முந்திரி, திராட்சை, நாட்டு சர்க்கரை இது வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இத்தனையும் ஒரே நபர். அவங்க வந்து அருப்புக்கோட்டையை சேர்ந்த கலாவதி சந்திரிகா மற்றும் காஞ்சனா அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து அம்பாளுக்கு எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பொருட்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் அம்பாளுக்கு எடுத்து கொடுத்துருந்தீங்கன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்பாளோட தரிசனத்தோட இன்னொரு வீடியோவும் கட்டாயமாக போடுறேன். நன்றி, வணக்கம்.